Hi, this is Vijay. Welcome to BullsStreet. ரீசெண்டாக ஐபிஓக்கு வந்த சக்கப்போடு போட போகிற ஒரு ஸ்டாக் பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் இவ்வளவு வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிட்டு இருக்கோமே நினைக்கிறேன். உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். அது என்ன அப்படின்னு, I always use to call it as 10K magic. 10,000 ரூபாய் ஒர்க்கிங் கேபிட்டலாக இருந்தால் இதை வச்சுட்டு எதாவது செய்ய முடியுமான்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் ஸ்டாக் ஆப்ஷனில் entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். இதில் ஒரு மாதத்துக்கு 30 வரும். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ், ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ, 800 ருபீஸோ, 1000ஓ, 1500, 2000ஓ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kனா 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம ட்ரேட் பண்ணி ஹாப்பியாக ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனை பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த first highlight working capital itself வெரியில் அசைசெட் 10K 10,000 ரூபாய். 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட இங்கே தேவையில்லை. இது நல்லா இருக்கே அப்படின்னு கூடுதலாக 10,000 ரூபாய்க்கு ஒரு பைசா கூட போடக்கூடாதுங்கிறது தான் இதில் உள்ள சேஃபஸ்ட் டிசைனு. இதே ப்ளே பண்ணிக்கலாம். ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசிச்சு பண்ணும்போது அது ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயாக இருக்கலாம். இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படிலாம் இருந்தால் இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான வாய்ப்பு இங்கே இருக்க தான் செய்யுது. அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே வராங்க. இன்னும் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் அவங்களே ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரைப் ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fence option is really amazing, எங்களுக்கு நல்லா இருக்குது, எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும் அப்படின்னு இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் மாதிரி சொல்கிறாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ பெரிய லெவலில் பண்ண வேண்டியது. ஸோ இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் வேணும். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் கசினோன்னு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் உங்களுக்கு வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் 15,555 per month. இதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் 7,000, இதுக்கான ஆஃபர் ரேட்டு 7,999 per month. இந்த ஆஃபர் எப்போ வேணாலும் முடிஞ்சிடும். அந்த ஆஃபர் ரேட்டை உடனே பயன்படுத்திக்கங்க. அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் என்ன செய்யலாம் அப்படி யோசிச்சு டிசைன் பண்ணுறது. இன்னொன்று, இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு, இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் அப்படியே வாங்கி வச்சுக்க வேண்டியதான். இந்த super fence pennies also amazing. இதோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்க நம்ம சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணி பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் ரேட்டு 15,555 per month. இதுக்கான ஆஃபரும் 7,990 per month. ஆஃபரை பயன்படுத்திக்கங்க. இப்போ நம்ம வேகமாக வீடியோவில் போய் இந்த ரீசெண்ட் ஐபிஓக்கு வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்க ஸ்டாக் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கோட பேர் வந்து ஆன்லான் அப்படிங்கிற ஒரு ஹெல்த் கேர் ப்ராடக்ட் தான், கம்பெனி தான். ஆன்லான் ஹெல்த்கேர் லிமிடெட் அப்படிங்கிற ஸ்டாக் தான். ஸோ இந்த ஸ்டாக் நான் கடைசியாக பார்த்தபோது எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னா ஒரு 95 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு, 100 ரூபாய் கீழே 95 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு. ஸோ ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு ரீசெண்டாக ஐபிஓக்கு வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து நல்ல மொமெண்டம் காட்டுது, அப்பர் சர்க்கியூட்டில் போகுது அப்படின்னு இந்த ஸ்டாக்கை கவனிக்கணும், இந்த ஸ்டாக்கை பின்தொடர்ந்து ஸ்டாக்கை பிடிச்சி போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே தோணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை பார்க்கும்போது, ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ் பண்ணக்கூடிய கம்பெனி. ஸோ ஹெல்த் கேருக்கு வந்து எப்போவுமே வந்து டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் பண்ணக்கூடிய மேஜரான செலவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வீட்டுக்கு தேவையான அந்த மளிகை சாமான்கள், அந்த பொருட்கள், பால் பொருட்கள், அந்த இதெல்லாம். ரெண்டாவது அதுக்கு ஈக்குவலாகவே இப்போல்லாம் எல்லாம் செய்கிறாங்கன்னா எல்லாருமே மெடிக்கலுக்கு வந்து ரொம்ப செலவு பண்ணுறாங்க. மெடிக்கல் ஷாப்பில் போனீங்கன்னா இப்படி தூக்கிட்டு வருவாங்க மாத்திரைகளை, மருந்து மாத்திரைகளை. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது ஹெல்த் கேர் அப்படிங்கிறதுனால வந்து இது அந்த மாதிரி அந்த ஹெல்த் கேர் ரிலேட்டடாக எது பண்ணாலுமே சக்ஸஸ் ஆக வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோம். அது அந்த மாதிரி இருக்குது. மூணாவது, இது வந்து ஒரு புதுசாக வந்து ஐபிஓ வந்த கம்பெனி அப்படிங்கிறனால இது வந்து ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். நிறைய பேர் இதை வந்து ரொம்ப யோசிக்காமல் இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஒருவேளை யாராவது எஃப்ஐஎம்ஐ ஆட்கள் வந்து FI as well as DI இந்த மாதிரி ஸ்டாக் கையில் எடுத்தாங்கன்னா ஸ்டாக் எங்கேயே மேலே போயிடும். ஸோ இதெல்லாம் ப்ளஸ் இருக்கே, அப்போ மைனஸ் இருக்காதான்னு கேட்டால் நிச்சயமாக எந்த ஒரு ஸ்டாக்காக இருந்தாலும் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், டாடா மோட்டார்ஸ் எதுவாக இருந்தாலும் ப்ளஸ் இருந்தால் ஈக்குவலாக மைனஸ் இருந்தே ஆகும். அப்படி தான் இருக்கும் எல்லாமே. அப்போ இந்த ஸ்டாக் மைனஸ் இருக்கான்னு கேட்டால் மேஜர் மைனஸ் என்னன்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனி இப்போ தான் ஐபிஓக்கு வந்ததுனால இதுக்கு ஒரு லாங் ட்ராக் ரெக்கார்ட் கிடையாது. ஸோ மற்ற கம்பெனியெல்லாம் பாரம்பரியமிக்க கம்பெனி இல்லை 10 வருஷம் 20 வருஷம் இருந்த கம்பெனி அப்படின்னா ஒரு ஃபினான்ஷியல் ட்ராக் ரெக்கார்டு இருக்கும். அதை வச்சு நம்ம ஒரு டிசிஷன் மேக்கிங் ஒரு ஜட்ஜ் பண்ணுவோம். இதுக்கு அப்படி இல்லைங்கிறது ஒரு மிகப்பெரிய குறைபாடு. வேறு ஏதாவது இருக்கான்னு பார்த்தா இந்த எப்படி நான் ப்ளஸ் சொன்னேன் இல்லையா, ஹெல்த் கேருங்கிறதே ஒரு ப்ளஸ்ஸான மார்க்கெட் அப்படின்னு சொன்னால் அதுவே மைனஸ் தான். எப்போவுமே வந்து ப்ளஸ்ஸு தான் மைனஸ், ப்ளஸ் தான் மைனஸ் அப்படிங்கிறது வந்து முத முத சொன்னது வந்து பார்த்தா ஒரு ரைட்டர் தான், ஜெயகாந்தன் அப்படிங்கிற ஒரு ரைட்டர் தான் வந்து ஒருத்தருக்கு இது ப்ளஸ்ஸோ அதுதான் அவருக்கு மைனஸ் அப்படின்னு சொன்னார். ரைட், அது இருக்கட்டும். இப்போ இந்த கம்பெனிக்கு என்ன மைனஸ்ன்னு பார்த்தா இந்த ஹெல்த் கேர் அப்படிங்கிற செக்மெண்ட்டே வந்து ஹைலி காம்படிட்டிவாக இருக்கக்கூடிய செக்மெண்ட்டு. காம்படிஷன் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் தின்னாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஐ மீன் THIN தின், அந்த தின் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த காம்படிஷனை சர்வை பண்ணி இவங்க இந்த மார்க்கெட் லீடராக ஒரு பிராண்ட் இமேஜோடு வந்தால் மட்டும்தான் சர்வை பண்ணி பெருசாக மேலே வர முடியுங்கிறது ஒரு தம் ரூல். அப்போ இந்த ஸ்டாக் வேறு ஏதாச்சும் நெகட்டிவ் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கும்.
எப்போவுமே சின்ன சின்ன ஸ்டாக்கில் வந்து வாலட்டிலிட்டி வந்து ப்ரைஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் பேராமீட்டர்ஸ். அப்போ ஒரு ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணும்போது பாசிட்டிவ் மட்டும் பார்த்தா போதாது, நெகட்டிவ் சேர்த்து பார்க்கணும். அப்படிங்கிற போது இந்த நெகட்டிவ் உள்ளே வந்து கண்ணை மறைச்சிரும். எப்படி கண்ணை மறைக்கும் அப்படின்னா, இதெல்லாம் வந்து அப்படி வேகமாக மேலே போகக்கூடிய ஸ்டாக்காக இருக்கும், ஃபண்டமெண்டல் சரியாக இல்லாமல் இருக்கும், டெக்னிக்கல் சரியாக இல்லாமல் இருக்கும், ஆனால் ஓட்டம் மட்டும் மேலே போயிட்டே இருக்கும். அந்த வேகமாக மேலே போகக்கூடிய ஸ்டாக்கை வந்து நம்ம இந்த நெகட்டிவ் பேராமீட்டர்ஸை வச்சு பார்க்கும்போது, ஃபண்டமெண்டல்ஸ் வச்சு பார்க்கும்போது இன்வெஸ்ட் பண்ண மறந்துடும். ஒரு சீசனலாக ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்க மறந்துடுவோம். இந்த ஸ்டாக் மேலே போய் அப்புறம் வேடிக்கை பார்த்து உட்காந்துருப்போம். ஸோ அது அந்த மாதிரி போகும். கன்சர்வேட்டிவாக திங்க் பண்ணி, இல்லை நான் ரொம்ப பிடிவாதமாக பார்ப்பேன், நல்லா அவ்வளோ டெப்த்தாக வந்து நான் ஃபினான்ஷியல்ஸை பார்ப்பேன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டாக்கில் வந்து எடுக்கவே கூடாது. இந்த ஸ்டாக்கில் கொஞ்சம் வளர்ந்து கொஞ்சம் நாளான பிறகு, லைக் நாற்று வாங்கி நடக்கூடாது, சீக்கிரமே காற்றடிச்சு சாஞ்சிடும், ஒரு மரமான பிறகு நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த ஸ்டாக் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பிறகு சொல்லுவாங்கல்ல சினிமாவில் வந்து கொஞ்சம் 4 படம் ஆக்ட் பண்ணிட்டு வாங்க, அப்புறமா நம்ம கம்பெனிக்கு வாங்க, அதே மாதிரி தான். அப்போ இந்த ஸ்டாக் வந்து ஒரு 4 வருஷம் ஆன பிறகு எடுத்து பார்க்கலாமே தவிர கன்சர்வேட்டிவ் ஆட்களுக்கு ஆன ஸ்டாக்காக இது இல்லை. அப்போ ரிஸ்க் டேக்கிங் எபிலிட்டி உள்ளவங்க மட்டுமே இந்த ஸ்டாக்கை கவனத்தில் கொள்ளலாம். அப்போ இந்த ஸ்டாக்கை நான் பரிந்துரை பண்ணலை, இந்த ஸ்டாக்கை வாங்க சொல்லியே ட்ரேட் பண்ண சொல்லி எதுவுமே நான் சொல்லலை. இந்த சேனலில் எந்த ஸ்டாக் பற்றி எப்படி நான் பேசினாலும் அது எதுவுமே என்னோடய ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது, பரிந்துரை கிடையாது. எல்லாமே என்னோடய தனிப்பட்ட பார்வை மட்டும்தான். உங்கள் விருப்பத்தின் பேரில் இந்த ஆன்லான் ஹெல்த்கேர் அப்படிங்கிற ஸ்டாக்கு உங்கள் மார்க்கெட் வாட்ச் விண்டோவில் போட்டு வச்சுட்டு என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் செய்யலாம். இப்போ மறுபடியும் ரிப்பீட் பண்ணிக்கிறேன். சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் ரொம்ப அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கான subscription 15,555 per month. So அதுக்கான offer rate 7,999 per month. இந்த ஆஃபர் திடீர்னு முடிஞ்சிடும், அதனால் உடனே பயன்படுத்திக்கோங்க. சூப்பர் ஃபென்ஸ் பென்னிக்கு அதே போல் தான் அந்த ஆஃபரையும் பயன்படுத்திக்கோங்க. தென் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் போட்டு வச்சுக்கோங்க. இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி இப்போவே கூடுதலாக ஒரு மொபைல் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஆரம்பிச்சு வச்சுக்கோங்க. இது நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்க, ரொம்ப நல்லா இருக்குது, சீம்லெஸ்ஸாக இருக்குது. தென் இந்த சேனலுக்கு வந்து பார்க்குற உங்களில் யாராவது இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் ஆல் செலக்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே கிளிக் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காகனா அப்போ தான் நான் போடக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து தகவலாக வந்து சேரும், அதுக்காக தான். ஸோ மறக்காமல் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ ஒரு சின்ன கேள்வி, நீங்கள் முதல் முதல்ல வாங்கின ஹெல்த் கேர் ஸ்டாக் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும். அதே போல் வந்து மற்றவங்கெல்லாம் நீங்கள் அதை வாங்கலைன்னா கூட மற்றவங்கெல்லாம் இந்த கமெண்ட்டில் வந்து ஹெல்த் கேர் அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் டைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.